அம்மா வணக்கம்மா. உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் தேவி.
என்னம்மா தேவி.
தேவி.
தேவிம்மா, நீங்கள் போயிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருக்கிற காலகட்டத்தில் வரப்போகிற காலம் வெயில் காலம்.
ஆ. வேகா கரெக்ட்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 99 டிகிரி வெயில் அடிச்சிட்டு இருக்குது. 110 டிகிரி நோக்கி போகுது, பயணம் பண்ணுது. இந்த வெயிலில் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் வீட்டை விட்டு வெளியே வரதுக்கு யோசிக்கிறாங்க. அதே சென்னையில் இந்த பறந்து விரிஞ்ச மாநகரத்தில் சுற்றிட்டே தான் இருக்காங்க.
யோசி.
அது எப்படின்றது தெரியல. ஏன்னா கிட்ட கிட்ட பில்டிங் இருக்குது, வெயில் அந்தளவுக்கு தெரியல.
கரெக்ட். வெயில் தெரியாது.
அதே கிராமத்தில் 11 மணிக்கெல்லாம் கால் அவ்வளோ சுடுது, எங்கேயும் பயணம் பண்ணலமா.
ஆமாம் சார். ஏன்னா அது வந்து
நான் கிராமத்துலேருந்து பயணம் பண்ணேன். திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து நோக்கி சென்னை வந்தேன். என்னால் நோட்டில் நடக்கூட முடியல. கிராமத்தில் நாங்கள் பண்ணிக்க முடியுது. இந்த வெயில் நேரத்தில் வராஹி அம்மனை பார்க்கணுன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கோயம்பேட்டில் எதிர்க்கோ ஜெய்நகர் பார்க்குற பார்க்கு பக்கத்தில் ஜெய்நகர் 3வது தெருவில் அரும்பாக்கத்தில் அமைஞ்சிக்கிற வாராகி இல்லத்தை நோக்கி பயணம் பண்ணியிருக்கீங்க.
வராது. ஆ.
நவபாசத்தில் வாராகி இதுதான் ஸ்பெஷல். ayya என்ன பண்ணார்னா அரும்பாக்கத்தில் மட்டும் ஃபஸ்ட்டு மக்களுக்கு தெரிவித்தார்.
சரி சரி.
அதுக்கு அடுத்தபடியாக டிஜிட்டலில் எல்லா பக்கம் தெரிவித்தார்.
இங்கே
அதுக்கு அடுத்தபடியாக அப்படியே போஸ்டல் சென்னை ஃபுல்லாக ஓட்டினார். மக்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கணும், நிறைய விஷயங்கள் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவித்தார்.
போகணும்.
நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க. வந்து ஒரு அரை மணி நேரம் உட்கார வச்சவங்கள வாக்கேகத்துக்கு, அருள் வாக்கேகத்துக்கு பார்த்துட்டீங்க.
ம்.
ரொம்ப சந்தோஷம் எனக்கு. உள்ளே போய் ayya பார்த்தீங்கம்மா, வாராகி சித்தர் சக்தி ayya பார்த்தீங்க.
ம். சித்த
ayya பார்த்துட்டு உங்களுக்கு எப்படிம்மா இருக்குது?
மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது.
ம்
பிரச்சனைங்கள்லாம் தீரும்ன்ற நம்பிக்கையில் வந்திருக்கேன்.
ம்
அவர் முடியுமா, நீ வாங்க, கண்டிப்பாக நான் நடத்தி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
இப்போது நம்மளுக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமாக இருக்குது.
உள்ள முன்னாடி வந்து உட்காந்துருந்தீங்க இல்லையா, அப்போ இருக்கிற மனநிலைக்கும் இப்பயும் எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஆமாங்க ஐயா. அதே முன்னையோட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமா.
சரிங்க ஐயா.
என்ன காட் பிளஸ் you. உங்களுக்கு கடவுளோட அன்பு, அம்மனுடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. சிறு சிறப்புமா அடுத்த தலைமுறையை பசங்களை பற்றி சொன்னீங்க.
ஆமாங்க ஐயா.
ஒரு சின்ன விஷயம் கேட்டுக்கிறேம்மா. நானும் யாரை திருத்தத்துக்காக நான் வரலம்மா. ஆனால் என்னோடய குழந்தைகள், என்னோடய பசங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா நீங்கள் நினைக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
அப்போ அந்த குழந்தைகள் ரெண்டு வார்த்தை என்ன சொல்ல விரும்புகிறீங்க வரப்போகிற தலைமுறை?
அதுங்க நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்.
ம்
எந்த ஒரு கெட்டதும் அதுங்களுக்கு எதுவும் வரக்கூடாது, தீய சக்தி எதுவும் நெருங்கக்கூடாது.
ம்
அது கடவுள் கிரகத்தில் அதுக்கு நல்லா இருக்கும். தெய்வ இதுவால் அதுங்களுக்கு கடவுள் என்றைக்கும் பக்கத்துணையாக இருப்பாங்க.
ம்
அந்த வாராகி தாய்.
ம்
வணக்கம் ஐயா.
நீண்ட ஆயுளோட சீரு சிறப்புமா அம்மனோட அலரோட நீங்கள் நல்லா இருங்க.
நீண்ட சீர சிறப்போடு நல்லா இருக்கும். சரிங்க ஐயா.
வாழ்த்துக்கள்மா. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.